அஸ்திக்கட்டு லெவல் 1 ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்குதுங்க. 5 நாள் ஆன்லைன் வகுப்பு முடிச்சுட்டு ஆழியாரில் நேரடி வகுப்புங்க. அஸ்திக்கட்டு லெவல் 1. இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் HealerRafeeq அவர்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் 5000 ஒரு நபருக்கு. ஒரு அருமையான வகுப்புங்க. எனவே இந்த வகுப்புல எல்லாரும் கலந்துக்குங்க. அஸ்திக்கட்டு அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அஸ்தி என்பது எலும்பு, கட்டு என்பது ரீஅலைன்மெண்ட். BONE RE-ALIGNMENT அப்படிங்கிற அந்த ஆங்கில வார்த்தை தான் அஸ்தி கட்டு. அதாவதுங்க, நமது உடம்புல 96 முக்கியமான இணைப்புகள் இருக்கு. மூட்டு இணைப்பு. இந்த இணைப்பெல்லாம் எப்படி ஏந்திரிங்களா வளையுது? நடுவில் ஒரு கேப் இருக்கு, ஒரு காலி இடம், வெற்றிடம். 96 ஜாயிண்ட்லயும் நடுவில் ஒரு கேப் இருக்குதுங்க. நம்ம வீட்டில் கதவு இருக்கு இல்லைங்களா, அது ஏன் திறந்து சாத்துதுன்னா நடுவில் ஒரு கேப் இருக்கு. அந்த கேப்ல ஒரு ஆப்பு வச்சு அடிச்சுட்டா திறக்க முடியாது, சாத்த முடியாது. அந்த மாதிரி இந்த கேப்பு குறைஞ்சா அதிகமான வியாதிங்க. அந்த 2 mm இருக்கிற அந்த மூட்டுக்கு இடைப்பட்ட பகுதி ஒருவேளை 1 mm ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாதி வளையும், அதுக்கு மேலே வளையாது. கை தூக்க முடியலைங்க, கழுத்து லேசா இதுவரை இதுக்கு மேலே திருப்ப முடியாதுங்கன்னா 1 mm ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த 2 mmங்கிறது 0 ஆயிடுச்சு, நடுவில் கேப்பே இல்லைன்னா கையை தூக்க முடியாது, கழுத்து திருப்ப முடியாது, உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது. அதே 2 mm இருக்கிறது 3 mm ஆச்சுன்னா வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி. இதே 4 mm ஆச்சுன்னா உயிர் தாங்க முடியாத வலி. இப்படி நமது உடம்புல இருக்கிற 96 ஜாயிண்ட்ல இருக்கிற 2 mm அதிகமானா கம்மியானா வியாதி, முன்னால போனா பின்னால போனா வியாதி, மேலே போனா கீழே போனா வியாதி, திரும்பிச்சுன்னா வியாதி, உடஞ்சதுன்னா வியாதின்னு எலும்புகள் எல்லாம் ஒழுங்கா இருக்கிற வரைக்கும் தான் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நோய்களும் குணமாகி ஆரோக்கியமா இருக்க முடியும். இது எப்போ அந்த அலைன்மெண்ட் கெட்டு போகுதோ அப்ப வியாதி வருது அப்படிங்கிற கான்செப்டை மையமா வச்சு ஒரு சிகிச்சையாளர் ஒரு நோயாளியின் உடம்பில் உள்ள 96 ஜாயிண்ட்டையும் மீண்டும் 2 mm பழைய இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு பயிற்சி தான் அஸ்தி கட்டு பயிற்சி. 2 நாளுங்க. அதாவது நேரடி கிளாஸ் 2, 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, 2 நாள் நேரடி வகுப்பு முடிச்சிட்டிங்கன்னா நீங்க யாருடைய எலும்பையும் மறுபடியும் ஒழுங்கு பண்ணலாங்க. இதுக்கு ஏற்கனவே மருத்துவத்துறையில் எந்த ஒரு படிப்பும் தேவையில்லை, எந்த ஒரு நாலேஜ் தேவையில்லைங்க. ஜஸ்ட் வந்து இது எப்படி செட் பண்றது கற்றுக் கொடுக்கறதுங்க. யாரு வேணா வந்து கற்றுக்கலாங்க. ரொம்ப எளிமையா இருக்கும்.
இந்த வகுப்பு ஜனவரி 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது மற்றும் ஏப்ரல் 18ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை ஆழியாரில் நேரடியாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல நீங்க ஆன்லைன் மூலமா பதிவு செய்யணும். இல்லைன்னா 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணுங்க. அஸ்திக்கட்டு லெவல் 1 கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு Healer Baskar.